வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அத்தை பாவம் இவன் சின்ன பையன், இப்படியெல்லாம் பேசுறது தப்புங்கிறாங்க மீனா. என்ன நீ என்ன பெரிய நீதிபதியா? தப்பு சரின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்க? இவன் என்ன நீ பெத்த பிள்ளையா, இல்ல இந்த வீட்டுல பிறந்த பையனா? யாரோ ஒரு அனாதை பையன் தானே அப்படின்னு விஜயா சொல்ல கிறிஷ் ஏக்கமா அவங்க அம்மாவை பாக்குறாரு. ரோஹிணி எப்பவும் போல ஒரு பார்வை பார்த்துட்டு கிறிஷ பாக்குறாங்க. அத்தை யார் பெத்திருந்தா என்ன, குழந்தை தானே அப்படின்னு மீனா சொல்ல, இதெல்லாம் நீ எனக்கு சொல்லித்தரியா? இந்த பாரு, உன் புருஷன் ஏதோ எனக்கு பிரச்சனையை தீர்த்து வச்சதுனால நீ அதை பெருசா நினைச்சுக்கிட்டு எனக்கு புத்திமதி எல்லாம் சொல்லாத. இவனை கொண்டு போய் எப்ப விட போற அதை சொல்லுங்கிறாங்க விஜயா. அத நீங்க அவர்கிட்ட தான் அத்தை கேட்கணும், நான் வேணா அவரை கூப்பிடவா, நீங்க கேக்குறீங்களா அப்படின்னு மீனா பாயிண்ட்ல அடிக்க விஜயா டென்ஷன் ஆயிடுறாங்க. வர வர இந்த வீட்டுல எல்லாத்துக்கும் அப்படின்னு கத்திட்டு அங்கிருந்து கிளம்ப ஆன்ட்டி ஆன்ட்டின்னு கூப்பிட்டுக்கிட்டே ஸ்ருதி பின்னாடி வர்றாங்க. ம் அப்படின்னு விஜயா திரும்ப ஏதோ சொல்ல வந்தீங்கன்னு கேக்குறாங்க ஸ்ருதி. முதல்ல அவன் இந்த வீட்டை விட்டு போனாதான் எல்லா பிரச்சனையும் முடியும். இவனை கொண்டு போய் சீக்கிரம் விடுற வழியை பாருங்க. எங்க இருந்து கொண்டு வந்தீங்களோ அங்கேயே கொண்டு போய் விடுங்க. அதான் ஊர்ல நிறைய அனாதை ஆசிரமம் எல்லாம் இருக்குல்ல அப்படின்னு விஜயா கத்த, ஆன்ட்டி போதும் போதும், that's enough, நீங்க ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, பேசாம நான் என்ன பண்றது, இவன் வந்த நேரம் அவங்க 10 லட்ச ரூபாய் கொடுன்னு சொல்றாங்க. முதல்ல இந்த குட்டிச்சாத்தானுக்கு சப்போர்ட் பண்றதை நிறுத்திட்டு இவனை வீட்டை விட்டு அனுப்புற வழியை பாருங்க. இவன் யாரோ என்னமோ, இவனை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது அப்படின்னு விஜயா அங்கிருந்து போயிடுறாங்க. ரோஹிணிக்கு சங்கடமா இருந்தாலும் இவன் பாட்டுக்கு இருப்பான், இங்க கூட்டிட்டு வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்றாங்கன்னு முத்து மீனா மேலதான் கடுப்பா இருக்காங்க ரோஹிணி. அத்தை ஏன் இப்படி இருக்காங்க, இவன் மேல அவங்களுக்கு என்ன அப்படி கோவம் அப்படின்னு மீனா கேட்க, விடுங்க மீனா, ஏதாவது ஒரு விஷயத்துல இப்படி இருந்தா சொல்லலாம், எல்லா விஷயத்துலயும் இப்படியே இருந்தா நம்ம என்ன சொல்ல முடியும், அவங்க கேரக்டரே இதுதாங்கிறாங்க ஸ்ருதி. ரோஹிணி நீங்க உங்க ப்ராப்ளத்தை யாரையாவது வச்சு சரி பண்ண பாருங்க அப்படின்னு ஸ்ருதி போயிட, வா கிருஷ் நீ பால் குடிப்ப அப்படின்னு மீனா கிருஷ கூட்டிட்டு போறாங்க. கிருஷ் அவங்க அம்மாவைய திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு போறாரு. ரோஹிணிக்கு திரும்புற சைடெல்லாம் சிக்கல் தான். துஷ்ட ஜீவனுக்கு சுகம் இல்லைன்னு சொல்லுவாங்க, அது ரோஹிணி விஷயத்துல ரொம்பவே கரெக்டு. ரூமுக்குள்ள வர்ற ரோஹிணி மொபைல் எடுத்துட்டு அந்த பால்கனிக்கு வர்றாங்க. அவங்க சிட்டிக்கு கால் பண்றாங்க. அப்போ சிட்டி, டேய் பாத்துக்கங்கடா, இந்த சைடு தான் புரியுதான்னு சொல்லிட்டு இருக்கும்போது சிட்டிக்கு ரோஹிணி கிட்ட இருந்து கால் வருது. கழுத கெட்டா குட்டிச்சேவரு, அவ்வளவுதான். எடுத்து பாக்குற சிட்டி, ஆ சொல்லுங்க ரோஹிணி, என்ன அதிசயமா போன் பண்ணிருக்கீங்க, அன்னைக்கு என்னமோ என் சவகாசமே வேணான்ட்டு போனீங்க அப்படின்னு சிட்டி கேட்க கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க ரோஹிணி, நீ அந்த செயின் விஷயத்துல என்னை ஏமாத்துனதுனால தான் அப்படின்னு ரோகிணி சொல்ல, நான் இப்பவும் சொல்றேன், நான் உங்களை ஏமாத்தல, என்ன ஒருத்தன் ஏமாத்திட்டான், நானும் ஏமாந்தவன் தாங்கிறாரு சிட்டி. சரி, அது முடிஞ்சு போன விஷயம், அதை விடு, இப்ப நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு ரோகிணி சொல்ல, அதானே உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தா தானே நீங்க என்ன கூப்பிடுவீங்க, என்ன சொல்லுங்கிறாரு சிட்டி. நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி இப்ப எங்க மாமியார் கிட்ட அவங்க பணம் கேட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஓ இப்படிலாம் வேற இறங்கிட்டாங்களா, இதையே பிசினஸா பண்ணலாம் போல இருக்கே அப்படின்னு ஒரு நல்ல ஐடியா கிடைச்சதுன்னு நினைக்கிற சிட்டி, சரி இந்த விஷயத்துல நான் என்ன பண்ணணும்னு கேக்குறாரு. நீ அந்த பையன் குடும்பத்தை மிரட்டணும் அப்படின்னு ரோகிணி சொல்ல, நான் எதுக்கு மிரட்டணும், இதுல எனக்கு என்ன லாபம் இருக்குன்னு கேக்குறாரு சிட்டி. அவங்க வந்து என்கிட்டயா பணம் கேட்டாங்க அப்படின்னு சிட்டி சொல்ல, நீ இதை எனக்காக செய்யற ஹெல்ப்பா வச்சுக்கோ அப்படின்னு ரோகிணி சொல்ல, ரோகிணி உலகத்திலேயே பொய்யான வார்த்தை உதவிங்கிறது தான், ஏன்னா எதையுமே எதிர்பார்க்காம யாரும் உதவி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சிட்டி சொல்ல, நான் உனக்கு எவ்வளவு உதவி பண்ணியிருக்கேன், அன்னைக்கு முத்துவோட கார் சாவியை கூட உனக்கு எடுத்து கொடுத்தேன்ல அப்படின்னு ரோகிணி கேட்க, என்ன ரோகிணி சென்டிமெண்டா போட்டு தாக்குறீங்க, அதனாலதான் உங்களுக்கு நான் செயினை கம்மி விலைக்கு கொடுத்தேன் இல்ல அப்படின்னு சிட்டி சொல்ல, அதை வாங்கி இன்னைக்கு வரைக்கும் நான் வீட்டுல திட்டு வாங்கிட்டு இருக்கேன், அந்த விஷயத்துல கூட உன் பேரை நான் யார்கிட்டயுமே சொல்லலைங்கிறாங்க ரோகிணி. சரி இப்ப நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கன்னு சிட்டி கேட்க, நீ உன் ஆளுங்களை விட்டு அந்த பையன் வீட்டுக்கு போய் என் மாமியார் கிட்ட பணம் கேட்க கூடாதுன்னு மிரட்டணும் அப்படின்னு ரோகிணி சொல்ல, எவ்வளவு கேக்குறாங்கிறாரு சிட்டி. நிறைய கேக்குறாங்க, அதை கொடுக்க கூடாதுன்னு தானே நான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, அப்ப எப்படியும் 10 லட்சத்துக்கு மேலதான் கேட்பாங்க அப்படின்னு கரெக்டா பாயிண்ட பிடிக்கிற சிட்டி, நான் இதை முடிச்சு கொடுத்தா எனக்கு என்ன கொடுப்பீங்கன்னு கேக்குறாரு. கொஞ்ச நேரம் யோசிக்கிற ரோகிணி, எவ்வளவு நாளா எனக்கு ஒண்ணு தெரியும், நான் உனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், இத ஒரு ஹெல்ப்பா தானே நான் உங்ககிட்ட கேக்குறேன் அப்படின்னு ரோகிணி உருக்கமா பேச, இங்க பாரு ரோகிணி, என் தொழில்ல நன்றி உதவி இந்த மாதிரி வார்த்தைங்களே கிடையாது, எல்லாமே பிசினஸ் தான் அப்படின்னு சிட்டி சொல்ல, புரிஞ்சுக்கோ, என்கிட்ட உனக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் பணம் இல்லை அப்படின்னு ரோகிணி சொல்ல, அப்ப ஒண்ணு பண்ணுங்க, நம்ம ஆபீஸ்க்கு ஏசி டிவி எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு, பேசாம அதை உங்க கடையில இருந்து கொடுத்துட்டு போங்க, நானும் அந்த குடும்பத்தை ஆள வச்சு மிரட்டிடுறேன் அப்படின்னு சிட்டி கேட்க, என்ன நீ ஏசி டிவின்னு எல்லாம் கேக்குற அப்படின்னு ரோகிணி கேட்க, நான் பண்ற உதவிக்கு அன்பளிப்பா கொடுங்க அப்படின்னு சிட்டி சொல்ல, சரி வேலையை சரியா முடி, நீ கேட்டதை நான் தரேன் அப்படின்னு வேண்டா வெறுப்பா ஒத்துக்கிறாங்க ரோகிணி. இல்ல ரோகிணி, எனக்கு ஒரு சந்தேகம், உங்க மாமியாருக்கும் உங்களுக்கும் தான் ஆகாதே, அப்புறம் எதுக்கு இதை பண்றீங்கன்னு கேக்குறாரு சிட்டி. அவங்க மாட்டிக்கிட்டோன்னு விட வேண்டியது தானே அப்படின்னு சிட்டி கேட்க, மாமியார் இவங்களை கொடுக்க சொன்னதெல்லாம் வெளியே சொல்ல முடியுமா, அதையெல்லாம் மறைச்சிக்கிட்டு இதை நான் செய்யறதுனால என் வீட்டுல நிறைய விஷயம் மாறும், அது உனக்கு புரியாது, இந்த விஷயத்த மொத்தமா முத்து மேல திருப்பி விட்டுறலான்னு தான் நினைச்சேன், ஆனா இப்ப அது முடியுமான்னு தெரியல.
நான் சொன்ன மாதிரி நீ உன் ஆளுங்களை அந்த பையன் வீட்டுக்கு அனுப்பி அவன் குடும்பத்தை மிரட்டி பணம் கேட்காம இருக்கிற மாதிரி பண்ணு. நான் உனக்கு அந்த அட்ரஸ் அனுப்பி வைக்கிறேங்கிறாங்க ரோஹிணி. சரி, நீங்க கேட்டதை நான் பண்றேன், அதே மாதிரி நான் கேட்டதை நீங்க மறந்துடாதீங்க அப்படின்னு சிட்டி சொல்ல, நான் அதெல்லாம் மறக்க மாட்டேன், நீ வேலையை முடிச்சிட்டு சொல்லு அப்படின்னு ரோஹிணி ரொம்ப கெத்தா சொல்றாங்க. ஃபோனை கட் பண்ணிட்டு, ஏய் உங்களுக்கு ஒரு வேலை வந்திருக்குடா அப்படின்னு ஆளுங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க போறாரு சிட்டி. மறுநாள் பொழுது விடிய மனோஜ் அவங்க ஆஃபீஸில் உட்கார்ந்துருக்காரு. அப்போ ரோஹிணி வேகமாக வந்து, மனோஜ் சாரி மனோஜ், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அந்த தீபன் ரதி விஷயம் இருக்குல்ல, அதில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்கிட்ட சொல்லி பேச சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, யார் அவருன்னு கேட்குறாரு மனோஜ். அது அவங்கள ஒரு வெட்டிங் மேக்கப்க்கு போனப்போ பார்த்துருக்கேன், கொஞ்சம் பெரிய ஆள் தான், அவங்களுக்கு நிறைய பேரெல்லாம் தெரியும். நம்ம பிரச்சனையை சொன்னேன், நான் பேசுறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. அப்படியே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, சிட்டிக்கு வெட்டிங் மேக்கப் போட்டா எப்படி இருக்கும்னு. மனோஜ் எழுந்து நின்னு நீ சொல்ற ஆளை நம்பலாமான்னு கேக்குறாரு. அவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் ஒரு சைட் டிராப்பா பண்றவங்க தான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்ப நாம அவங்களுக்கு பணம் தரணுமான்னு கேக்குறாரு மனோஜ். பணம்லாம் தேவையில்லை, ஆனா ஒரு டிவியும் ஒரு ஏசியும் கிஃப்டா கொடுத்தா போதும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்னது டிவியும் ஏசியுமா? இல்ல இல்ல அவங்க வேண்டாம், நான் ஏற்கனவே முத்துவ அவங்க கிட்ட பேச சொல்லிட்டேன், அவன் பாத்துக்குவாங்கிறாரு மனோஜ். உடனே ரோகிணி ரொம்பவே அவசரமா, நீ எதுக்கு முத்துக்கிட்ட சொன்ன அப்படின்னு கேட்க, நீ எதுக்கு யார்கிட்டயோ போய் சொன்ன, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க வேண்டாமா அப்படின்னு மனோஜ் கேட்க, நீ முத்துக்கிட்ட பேசுறேன்னு என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, நீ பேசுனதெல்லாம் எனக்கு தெரியாதுல்ல அப்படின்னு ரோகிணி பதிலுக்கத்த, சரி கடையை பார்த்துக்கோ, ஏற்கனவே ஷோரூம்ல வியாபாரம் ரொம்ப கம்மியா இருக்கு, இதுல டிவி ஏசி வேற கொடுக்குறாங்களாக்கும் அப்படின்னு மனோஜ் வெளியே கிளம்ப, அதெல்லாம் பாத்துக்கலாம் மனோஜ் அப்படின்னு ரோகிணி சொல்ல, என்ன பாக்குறது, நாம டீலருக்கு பணம் கொடுக்க வேண்டாமா, அவங்க என்ன சும்மாவா கொடுக்குறாங்க அப்படின்னு மனோஜ் ரொம்பவே கோவமா கத்த, நான் இந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு ஒருத்தங்களை பார்த்து பேசிட்டு வந்திருக்கேன், இப்ப உனக்கு டிவி ஏசியும் தான் பெருசா போச்சுல்ல அப்படின்னு ரோகிணி கத்த, நான் அதுக்காக சொல்லல ரோகிணி, பிசினஸ் ஏற்கனவே டல்லா போயிட்டு இருக்கு, இந்த நேரத்துல கூட கூட நான் எப்படி கொடுக்கறது அப்படின்னு மனோஜ் சிடுசிடுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. அப்போ அவரோட ஸ்டாஃப் ஒருத்தர் வந்து, சார் உங்க பிசினஸ் நல்லா போக நான் ஒரு ஐடியா சொல்லவான்னு கேக்குறாரு. ஓ, நீ எனக்கு ஐடியா கொடுக்குறியா? பிசினஸ பத்தி A to Z படிச்சவன் நானே முழிக்கிறேன், உனக்கு என்னை விட நல்லா தெரியுமா அப்படின்னு மனோஜ் ராஜா கிட்ட கத்திட்டு இருக்க ரோகிணி அங்க வர்றாங்க. ஐயோ அப்படி இல்லைங்க சார், எங்க ஊர்ல ஒரு கடையில ஒரு விஷயம் பண்ணுனாங்க, அதை சொல்லலாமேன்னு தான் அப்படின்னு சொல்ல, மனோஜ் அவரு என்ன சொல்றாருன்னு தான் கேட்போமே அப்படின்னு ரோகிணி சொல்ல, சரி சொல்லுன்னு முகத்தை திருப்பிக்கிறாரு மனோஜ். சார் நம்ம கடை மாதிரியே எங்க ஊர்ல ஒரு கடை இருந்ததுங்க சார், அது ராணி, அது என்ன பேர்னு பக்கத்துல நிக்கிற ஒய்ஃப் கிட்ட கேட்க, அது ஏதோ சிவராம கடைன்னு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்க, ஆ அப்படின்னு ராஜா சொல்ல, இப்ப பேரா முக்கியம், விஷயத்த சொல்லுங்கிறாரு மனோஜ். சார், வியாபாரமே இல்லாம ரொம்ப டல்லா போச்சுங்க சார். அதனால அந்த கடைக்காரங்க புதுசா ஒரு ஆஃபர் போட்டாங்க. அதுல இருந்து கடையில வியாபாரம் பயங்கரமா பிக்கப் ஆயிடுச்சுங்க சார் அப்படின்னு ராஜா சொல்ல, அப்படி என்ன ஆஃபர் கொடுத்தாங்க அப்படின்னு ரோகிணி கேட்க, எங்க ஊர்ல நிறைய பேருக்கு மொத்தமா பணம் கட்டி டிவி ஃப்ரிட்ஜுன்னு வாங்குறதுக்கு வசதி இல்லை, ஏன்னா மாச செலவே நிறைய இருக்கு அப்படின்னு ராஜா சொல்லிட்டு இருக்கும் போதே, அக்கா அந்த கடையில என்ன பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு ராணி ஆர்வமா வர, நான் தான் சொல்றேன் இல்லைங்கிறாரு ராஜா. யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்கன்னு ரோகிணி சொல்ல, இப்போ நகை கடையில சீட்டு போடுறாங்கல்ல அதே மாதிரி சீட்டு போட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு ராஜா சொல்ல, சீட்டா அப்படின்னு மனோஜ் கேட்க, ஆமாங்க சார், மாசம் மாசம் ஒருத்தரால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பணம் கட்டிக்கலாம், இவ்வளவுதான் அவ்வளவுதான்னு கிடையாது. அப்புறம் 3 மாசம் கழிச்சு அவங்களுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு ராஜா சொல்ல, ஓஹோ அப்படின்னு யோசிக்கிறாரு மனோஜ். முன்னாடியே பணம் கட்டி நான் பொருள் வாங்கும்போது கொஞ்சம் ஆஃபர் கொடுக்குறோன்னு சொன்னா எல்லாருமே பணம் கட்டிடுவாங்க மேடம். இந்த ஆஃபர் போட்டதுக்கு அப்புறம் அந்த கடை பயங்கரமா பிக்கப் ஆயிருச்சுங்க சார், நிறைய பேர் பணத்தை கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு ராஜா சொல்ல, மனோஜ் யோசனையா எழுந்து நிக்கிறாரு. அவ்வளவுதான், பணப்பேய் ரோகிணிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. உடனே மனோஜ் பக்கத்துல வந்து அவரோட கையை பிடிச்சிட்டு, மனோஜ் இது கூட நல்ல ஐடியாவா இருக்குல்ல, அவன் சொன்னதுல ஒரு பாயிண்ட் கரெக்ட். இப்ப நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலியால ஒட்டுக்கா பணம் கட்டி ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் எல்லாம் வாங்க முடியாதுல்ல. ராஜா சொன்ன மாதிரி பண்ணோம்னா நமக்கு பணம் முன்னாடியே வரும், கஸ்டமருக்கும் பொருள் கிடைச்சிருங்கிறாங்க ரோஹிணி. நல்ல ஐடியாவா தான் படுது, நாமளும் இப்படி பண்ணா ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு கூறுகிட்ட மனோஜ் கேக்குறாரு. இதுவரையில ரோகிணி சொல்லி எதுவாவது உருப்பிட்டு இருக்கான்னு கொஞ்சமாவது யோசிச்சாருன்னா அவர் இப்படி கேட்டிருக்கவே மாட்டாரு. உடனே அந்த பொண்ணு ராணி உளுந்தடிச்சு அந்த இடத்துக்கு வந்து, அண்ணே இந்த ஐடியா கண்டிப்பா சரியாவுன்னே, உங்களுக்கு அந்த முகராசி இருக்கு, நீங்க எது பண்ணாலும் அது நல்லா நடக்கும் அப்படின்னு ஐஸா அள்ளி கொட்ட, சரி அப்ப ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு நடக்க போக, சார் அப்படின்னு ராஜா கூப்பிட நிக்கிறாரு மனோஜ். அதுவும் அப்படி சும்மா பண்ணிட முடியாது, அதுக்கு நிறைய விளம்பரம் தரணும், நோட்டீஸ் அடிக்கணும், கடை முன்னாடி ஃபிளக்ஸ் எல்லாம் வைக்கணும், அப்பதாங்க சார் நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு ராஜா சொல்ல, கொஞ்சம் கூட சொந்த அறிவில்லாத மனோஜ், சரி நீ சொல்றபடியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ல, மனோஜ் ஆன்லைன் ஆர்டர்லாம் நான் பாத்துக்கிறேன், சோசியல் மீடியாவை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு ரோகிணி ஆஃபர் பண்ண, சார் இந்த நோட்டீஸ் அடிக்கிறது ஃபிளக்ஸ் அடிக்கிறது இதெல்லாம் நானும் ராணியும் பாத்துக்கிறோம் அப்படின்னு ராஜா சொல்ல, சரி ஆடி மாசம் வேற வந்துருச்சு, சீக்கிரமே இந்த மாதிரி ஆஃபர் கொடுத்தோம்னா நிறைய பேர் பர்ச்சேஸ்க்கு வருவாங்கல்ல அப்படின்னு மனோஜ் கேட்க, ஆமா மனோஜ் இப்ப நல்ல சீசன், சேல்ஸும் நல்லா இருக்கும் தாங்கிறாங்க ரோஹிணி. ஓகே ராஜா பண்ணிடலாம், ரொம்ப thanks அப்படின்னு மனோஜ் அவர் தோல்ல தட்டி கொடுக்க, பரவாயில்லங்க சார், நம்ம கடை நல்லா போகணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்ல மனோஜ் சரின்னு தலையாட்ட, வா ராணி போலான்னு ரெண்டு பேரும் அந்த பக்கம் போறாங்க. மனோஜும் ரோஹிணியும் அடேங்கப்பான்னு அந்த ரெண்டையும் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எவ்வளவு பெரிய ஆப்படிக்க போறாங்கன்னு தெரியல. சிட்டியோட அடியாளுங்க 4 பேர் வந்திருக்காங்க. ஒரு இடத்துல வண்டியை நிறுத்திட்டு, டேய் நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, உள்ளர போய் எல்லாரையும் அடி வெளுத்து எடுத்துடணும், வாங்கடா போலாம் அப்படின்னு சொல்ல ஒரு கார் சவுண்டு கேக்குது. ஏ இருங்கடா அப்படின்னு ஒரு அடியாள் சொல்ல காரை பார்த்துட்டு, டேய் முத்து வர்றான் முத்து வர்றான் அப்படின்னு அதுங்க பூரா மறைஞ்சிக்கிறாங்க. இவன் எங்கடா இங்கேன்னு ஒருத்தன் கேட்க, டேய் அவன் கண்ணில் பட்ட அவ்வளவுதான்டா அப்படின்னு இன்னொருத்தன் சொல்ல, ஆமாமா வாங்கடா வாங்க அப்படின்னு அங்க இருக்க ஒரு பஸ் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. முத்து காரை நிறுத்திட்டு கொஞ்சம் வேகமாவே தான் போறாரு, சண்டைக்கு போற மாதிரி. மெயின் கேட்டை திறந்துட்டு வீட்டோட கிரில்ல திறந்துக்கிட்டு சார்னு கூப்பிட, நீ எங்கப்பா இங்கன்னு கேக்குறாரு தீபனோட அப்பா. கொஞ்சம் பேசணும்னு சொல்ல, நீ வா உள்ளவான்னு கூட்டிட்டு போறாரு அவரு. ஏற்கனவே உள்ளறனால அடிப்பொடிங்க உட்கார்ந்து இருக்குது. அண்ணே அந்த வீட்டு பையன் வந்திருக்கான்னு அவர் சொல்ல 4 பேரும் எழுந்து நிக்கிறாங்க. வாப்பா என்ன பணம் எடுத்துட்டு வந்தியா அப்படின்னு கேட்க, ஆமா வெளியில லாரியில இருக்கு, ஒரு 10 பேரை கூட்டிட்டு போய் எடுத்துக்கங்க அப்படின்னு முத்து சொல்ல அங்க தீபனும் அவங்க அம்மாவும் வந்து நிக்கிறாங்க. என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு ஒருத்தர் கேட்க, பின்ன என்னங்க பார்வதி அத்தை வீட்டுக்கு போய் 10 லட்ச ரூபா பணம் கேட்டிருக்கீங்க, அதுவும் மிரட்டி இருக்கீங்க, உடனே நாங்க எடுத்துட்டு வந்து கொடுத்துறணுமா அப்படின்னு முத்து கேட்க, என்னப்பா பேச்சு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு இன்னொருத்தர் கேட்க, என் எதிரில் இருக்கவங்க எப்படி பேசுறாங்களோ அப்படிதான் என் பேச்சும் இருக்கும். பாவம் சார் பார்வதி அத்தை, அவங்க தனியா இருக்காங்க, அவங்கள போய் நீங்க மிரட்டி இருக்கீங்க அப்படின்னு முத்து கேட்க, பணத்தை அவங்கள மட்டும் கொடுக்க சொல்லல, உங்க அம்மாவும் தான் கொடுக்கணுங்கிறாரு அவரு. அதான் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு முத்து சொல்ல, அந்த இடத்துல தானே தப்பு நடந்திருக்கு அப்படின்னு தீபனோட அம்மா சொல்ல, என்னம்மா பேசுறீங்க நீங்க, நீங்க சொல்றதுல லாஜிக்கே இல்லம்மா அப்படின்னு முத்து சொல்ல, என்ன லாஜிக் இல்லைன்னு ஒரு ஆள் கேக்குறாரு. இப்ப ஒரு ஹோட்டலுக்கு போய் லவ்வர்ஸ் 2 பேரும் ரூம் போடுறாங்கன்னு வையே, அங்க தப்பு நடந்துருச்சு. உடனே ஹோட்டல்காரங்கிட்ட போய் உன் ஹோட்டல்ல தான் தப்பு நடந்துருச்சு, பணத்தை கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருப்பீங்களா அப்படின்னு முத்து கேட்க, நாங்க நம்பி இந்த பையனை அனுப்பணும்ல அப்படின்னு தீபனோட அப்பா கேட்க, தப்பு பண்ண மாட்டான்னு உங்க பையன் மேலேயும் தானே ஒரு நம்பிக்கை வச்சிருப்பீங்க, அதான் தப்பு பண்ணிட்டானே, இப்ப என்ன அவங்கிட்டையும் பணம் கேட்பீங்களா? டேய் என்னடா இது, நீ பண்ணின வேலைக்கு நாங்க பணம் கொடுக்கணுமா, எங்களை பார்த்தா எப்படிடா இருக்கு அப்படின்னு முத்து கேட்க, இல்லன்னே நான் எதுவும் அப்படின்னு தீபன் முன்னாடி வர அவங்கிட்ட எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு தீபனோட அப்பா சொல்ல, சரிங்க சார் உங்ககிட்டயே பேசுறேன், டான்ஸ் கத்துக்க வந்த இடத்துல 2 பேரும் தப்பு பண்ணிட்டாங்க, அதுக்கு நாங்க எதுக்குங்க சார் பணம் தரணும் அப்படின்னு முத்து கேட்க, நீ இப்ப பணம் கொடுக்க வந்தியா இல்ல பிரச்சனை பண்ண வந்தியான்னு கேக்குறாரு தீபனோட அப்பா. நியாயத்தை கேட்க வந்திருக்கேங்க சார், என் அம்மா மேல என்ன தப்பு இருக்கு, அவங்க எதுக்கு முதல்ல பணம் தரணும், உங்க பையனை நீங்க ஒழுங்கா வளர்த்துருக்கணும் அப்படின்னு முத்து சொல்ல, இங்க பாருப்பா எங்க பையனை டான்ஸ் கத்துக்க தானே அனுப்பணும், பொறுப்பா உங்க அம்மா தான் பாத்துக்கணும், அவங்களே கண்டுக்காம இருந்திருக்காங்க அப்படின்னு தீபனோட அம்மா சொல்ல இந்த சம்பவத்தால பெரிய மன உளைச்சல் ஆயிடுச்சு. நீங்க பணம் கொடுத்துதான் ஆகணும்னு ஒரு ஆள் கத்துறாரு. தம்பி, நீ பேசி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுன, அதுல சந்தோஷம்தான், ஆனா எங்க மானம் போச்சுல்ல, அதுக்காக நீங்க பணம் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு தீபனோட அப்பா சொல்ல, பணம் கொடுக்கலன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாரு முத்து. அதுல ஒரு ஆள் கன்னத்தை தடவிக்கிட்டே, இப்பவே சொல்லணுமா இல்ல தனியா வந்து சொல்லணுமா அப்படின்னு ரொம்பவே திமிரா கேட்க, நீ தனியா வந்து சொல்லுவியோ இல்ல ஊரையே கூட்டிட்டு வந்து சொல்லுவியோ, அதுக்கெல்லாம் பயப்படுறவன் நான் கிடையாது அப்படின்னு முத்து சொல்ல எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஒத்த ரூபா கூட கொடுக்க முடியாது, என்ன பண்ண முடியும் உங்களாலன்னு முத்து கேக்குறாரு. ஒரு ஆள் முன்னாடி வந்து அந்த இடத்தையே அசிங்கப்படுத்திடுவோம், உங்க அம்மா வெளியே தலை காட்ட முடியாம பண்ணிடுவோம், உங்க அம்மா டான்ஸ் கிளாஸ் நடத்தல தப்பான வேலை செய்யறாங்கன்னு நோட்டீஸ் அடிச்சு ஓட்டிடுவோம் அப்படின்னு ஒரு ஆள் சொல்ல பயங்கர டென்ஷன் ஆகுற முத்து பலார்னு ஒரு அறை விடுறாரு. அந்த ஆள் சுருண்டு போய் கீழே விழ இன்னொருத்தன் ஓடி வந்து முத்துவோட சட்டையை பிடிக்க அங்க இருக்க 4-5 பேரும் முத்துவோட சட்டையை பிடிச்சிட்டு அடிக்கிறதுக்கு தயாராயிடுறாங்க. தீபனோட அப்பா உள்ளர பூந்து, டேய் விடுங்கப்பா விடுங்க விடுங்க அப்படின்னு ரெண்டு பக்கத்தையும் ஒதுக்கி விட்டுட்டு, இங்க பாருப்பா தேவையில்லாம வந்து கை வச்சிட்டு இருக்காத, நாங்க நினைச்சா என்ன செய்வோம் தெரியுமான்னு மிரட்டுறாரு. என்ன செய்வீங்க? என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் ஒண்ணு கையை கட்டிட்டு சும்மா இருக்க மாட்டேன், புரியுதா? உங்களுக்கு மட்டும்தான் அசிங்கப்படுத்த தெரியும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் நினைச்சேன் நான் ஒருத்தரும் இல்லாம பண்ணிடுவேன். இனிமே யாராவது பணம் கேட்டுட்டு அந்த பக்கம் வந்தீங்க, கல்யாணம் நடக்கிற வீட்டுல துக்கம் நடக்கிற மாதிரி ஆயிடும், பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்னு முத்து பயங்கரமா மிரட்டிட்டு அங்கிருந்து போறாரு. முத்து கோவமா அவங்கள மிரட்டிட்டு கார் எடுத்துட்டு அங்கிருந்து போக சிட்டியோட அடியாளுங்க மறைவுல இருந்து வெளியே வந்து பாக்குறாங்க. கார் தெருமுனையில மறைஞ்சதுக்கு அப்புறம் இந்த வீட்டுக்கு முத்து எதுக்கு வந்துட்டு போறான்னு ஒரு அடியாள் கேக்குறாரு. என்ன பண்றதுன்னு அவரு கேட்க, டேய் இப்பதான்டா நாம உள்ளர பூந்து வேலையை காட்டணும், அந்த முத்து மிரட்டிட்டு போயிருக்கான், நாம முத்து பேரை சொல்லி அடிச்சா முத்து ஆளை வச்சு அடிச்சா மாதிரி ஆயிடும், பழி அங்க போயிடும், வாங்கடா அப்படின்னு மெயின் அல்ல கை சொல்ல மத்த அல்ல கைங்களும் சரிண்ணே அப்படின்னு உள்ளர கிடுகிடுன்னு ஓடி வர்றாங்க. உள்ளர நின்று இருந்தவங்க, டேய் யாரா நீங்களான்னு கேட்க, டேய் அடிங்கடான்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு கையில வச்சிருக்க உருட்டுக்கட்டையால சட்டு சட்டு மட்டு மட்டுன்னு தாக்குறாங்க. எல்லாரும் பயங்கரமா அடிச்சுட்டு, இங்க பாருங்க நிறுத்துங்கடா நிறுத்துங்க, இனிமே முத்து அண்ணன் வீட்டு பக்கம் வந்தீங்க முத்து அண்ணன் கொன்றுவாரு ஜாக்கிரத அப்படின்னு ஒரு அடியால் மிரட்ட இன்னொருத்தன் அவ்வளவுதான் மிரட்டுறான். தீபன் மட்டும் ஐயோன்னு நின்னுட்டு இருக்காரு. போற போக்குல மண்டையில இருக்க கொண்டைய மறந்துடுற ஒரு அடியால், ஹலோ சிட்டி அண்ணே, நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் அடிச்சு பொழந்துட்டோம். ஆமா சிட்டி, நேரா ஆபீஸுக்கு தான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போக தீபன் அதை கவனிச்சிட்டு இருக்காரு. விஜயா வீட்டுல எல்லாரும் உட்கார்ந்து இருக்காங்க. அது எப்படி அவங்க நம்ம கிட்ட பணம் கேட்பாங்க, நம்ம தப்பு என்ன இருக்குன்னு அண்ணாமலை கேக்குறாரு. அப்பா, இந்த மனோஜ் அங்க போய் பேசினதுனாலதான்ப்பா அவங்க இப்படி எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு ரவி சொல்ல, டேய் நான் தான் நீ எதுவும் பண்ணாத, முத்து பாத்துக்குவான்னு சொன்னேன் இல்லைன்னு கேக்குறாரு அண்ணாமலை. ஏங்க அவன் என்னங்க பண்ணுவான், இவ தான் பேசி கூட்டிட்டு போயிருக்கா அப்படின்னு ரோகிணியை பார்த்து சொல்ல, நீ எதுக்குமா போய் பேசுன அப்படின்னு அண்ணாமலை கேட்டுட்டு இருக்க, ரோகிணி ஏதோ சொல்ல வாயை திறந்து திறந்து மூடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பேச்சு எதுவும் வரல. அப்போ செருப்பு கழட்டிட்டு முத்து அப்பா அப்படின்னு கூப்பிட்டுட்டே உள்ளர வர, வா முத்துங்கிறாரு அண்ணாமலை. என்னாச்சு, தீபன் சம்பந்தமான ஆளுங்கிட்ட பேசுனியா அப்படின்னு அவரு கேட்க, ஆமாப்பா பேசியாச்சுப்பா, தீபன் வீட்டுக்கு தான்ப்பா போயிட்டு வர்றேன் அப்படின்னு முத்து சொல்ல, பணம்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்லன்னு மீனா கேக்குறாங்க. அதுக்கு தானே போனதே, ஒரு ரூபா கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல, அவங்க என்ன சொன்னாங்க, பணம் வேணான்னு சொல்லிட்டாங்களான்னு ரவி கேக்குறாரு. டேய் மனுஷன் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வேணான்னு சொல்ல மாட்டான்டா, பணம் கொடுத்துதான் ஆகணும்னு எகிரிட்டு வந்தாங்க, கொடுக்கவே முடியாது, உங்களால் ஆனதை பாத்துக்கங்கன்னு வார்ன் பண்ணி சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல, எல்லாரும் முத்துவைய பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்பா அன்னைக்கே அவங்க ஆளுங்களெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரியா இருந்தாங்க, அவங்க முரட்டுத்தனமா நடந்துக்குவாங்கப்பா, நீ தனியா போனியான்னு கேக்குறாரு அண்ணாமலை. திமிர் பிடிச்ச மனோஜ் இவனே ஒரு முரடன் தானே பாங்குறாரு. விஜயா மட்டும் அதானேன்னு பாத்துட்டு இருக்க, அண்ணாமலை மத்த எல்லாரும் மனோஜும் முறைச்சிட்டு இருக்காங்க. அதுலயும் பர்டிகுலரா ரவி அடிச்சு கொல்லலாங்கிற அளவுக்கு பாத்துக்கிட்டு இருக்காரு. யாரு முரடன், நம்ம குடும்பத்துக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு போய் பேசிட்டு வர்றாரு. அவரு மனசுல பட்டதை பேசுறாரு, அவ்வளவுதான். அவரு முரடெல்லாம் இல்ல, அப்படி இருந்தா அவர் கூட என்னால வாழ்ந்துட்டு இருக்க முடியுமா அப்படின்னு மீனா கேட்க, உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் வாழ்வாங்கடி, நீயும் அவனுக்கு சலைச்சவே இல்லையே அப்படின்னு விஜயா சொல்ல, உனக்காக தானே அவன் போய் பேசிட்டு வந்திருக்கான் அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. நன்றினா துளி கூட என்னன்னே தெரியாத ஜென்மங்கள் தான் மனோஜ், அவங்க அம்மா விஜயா ரெண்டு பேரும். டேய் முத்து, கடைசி அவங்க என்னதான்டா சொல்றாங்கன்னு ரவி கேட்க, அவங்க இப்பவும் பணம் கொடுக்கணும்னு தாண்டா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆனா என்ன ஆனாலும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல, இந்த சிட்டிக்கிட்ட பேசதானே சொன்னோம், அவன் என்ன செஞ்சான்னு தெரியலையே அப்படின்னு ரோகிணி யோசிச்சுட்டு இருக்காங்க. பணம் தர முடியாதுன்னு கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டு வந்துட்டேன்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல, அப்ப நீ பேசியும் ஒன்னும் ஆகலன்னு சொல்ல வர்ற, இதுக்கு தான் மனோஜ் மாதிரி படிச்ச ஆளுங்க போய் பேசணும்னு சொல்றது அப்படின்னு பரதேசி பக்கி விஜயா சொல்ல, அத்தை அவரு பணம் தரேன்னு பேரம் பேசுனதுனாலதான் அவங்க பணம் வேணும்னு கேக்குறாங்க அப்படின்னு மீனா சொல்ல, விஜயாவுக்கு முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுக்கிறதுனே தெரியல, அப்படியே கோட்டான் மாதிரி உட்கார்ந்து இருக்காங்க. இதுக்கு மேலேயும் சாமர்த்தியம் பார்த்தாங்கன்னா அப்புறம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதுதான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்பா அதுக்கெல்லாம் அவசியம் இருக்காதுப்பா, தர முடியாதுன்னு நாம ஸ்ட்ரிக்டா சொல்லியாச்சு, நாம ஸ்ட்ராங்கா இருந்தாலே போதும்பா, அவங்க எப்படியும் கிடைக்காதுன்னு சொல்லி விட்டுட்டு போயிருவாங்கப்பா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, அவங்க வீட்டு வாசல்ல ஒரு போலீஸ் ஜீப் வந்து நிக்குது. அவங்க இறங்கி கேட்டுக்கிட்ட வர, மாமா சொன்ன மாதிரி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடலாங்கிறாங்க மீனா. போலீஸ் கேஸ்ன்னு போனா தேவையில்லாம இழுத்தடிக்கும் மீனா, அந்த அளவுக்கெல்லாம் இதை போக விடக்கூடாது, நான் மிரட்டி விட்டுட்டு தான்ப்பா வந்திருக்கிறேன், இனிமே கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கவே, முத்து யாரு அப்படின்னு ஒரு எஸ்ஐயும் ரெண்டு கான்ஸ்டபிளும் வர்றாங்க.
நான் தாங்க சார், என்ன விஷயம் அப்படின்னு முத்து வந்து கேட்க, நீ என்ன பெரிய ரவுடியா, உன்னை அரெஸ்ட் பண்ணதான் வந்திருக்கோம் வாங்குறாரு அவரு. அரெஸ்டா அப்படின்னு முத்து கேட்டுக்கிட்டு இருக்க, யாரு சார், ஏங்க சார் இவனை அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஒரு குடும்பத்தையே ஆளை வச்சு அடிச்சிருக்காங்க சார் அப்படின்னு எஸ்ஐ சொல்ல, ஆ அப்படின்னு விஜயா பார்க்க ரோஹிணிக்கு விஷயம் புரிஞ்சிடுது. இல்லையேப்பா அப்படின்னு அண்ணாமலை கிட்ட திரும்புற முத்து, சார் என்ன சார் சொல்றீங்க, நான் அப்படியே எந்த தப்பும் பண்ணலைங்க சார், நான் கார் டிரைவருங்க சார், என் பேர் முத்து, அவ்வளவுதாங்கிறாரு முத்து. எல்லாம் தெரிஞ்சுதாய்யா வந்திருக்கோம், ஒழுங்கா நீயே வந்தா உனக்கு நல்லது, இல்லைன்னா அடிச்சு இழுத்துட்டு போவோங்கிறாரு எஸ்ஐ. சார் அவர் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாருங்க சார் அப்படின்னு மீனா சொல்ல, நீ யாருமான்னு கேக்குறாரு அவரு. நான் இவரோட பொண்டாட்டி அப்படின்னு மீனா சொல்ல, சார் என் பையன் அப்படிலாம் யாரையும் அடிக்கிறவன் இல்லைங்க சார் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, உங்க பையனான்னு கேக்குறாரு அவர் நக்கலா. ஆமாங்கிறாரு அண்ணாமலை. எந்த பெத்தவங்க தான் தான் பையன் தப்பு பண்ணான்னு தப்ப ஒத்துக்கிறீங்க அப்படின்னு எஸ்ஐ சொல்லிட்டு இருக்க, சார் நீங்க சொல்றது எதுவுமே புரியல, யார ஆளை வச்சு அடிச்சான்னு சொல்றீங்க அப்படின்னு ரவி கேட்க, அதெல்லாம் ஸ்டேஷன்ல வந்து பேசுங்க அப்படின்னு எஸ்ஐ சொல்லிட்டு இருக்க, சார் என்ன ரீசனுக்கு அரெஸ்ட் பண்றேன்னு சொல்லாமலே நீங்க எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க, சட்டப்படி ஏதா இருந்தாலும் நீங்க ரீசன் சொல்லிட்டு தான் பண்ணணும் அப்படின்னு மனோஜ் கேட்க, தீபன்கிற ஒரு பையனையும் அவன் குடும்பத்தையும் ஆளுங்களை வச்சு அடிச்சிருக்கான் அப்படின்னு எஸ்ஐ சொல்ல, ஐயோ அடிச்சுட்டானாங்கிற மாதிரி பாக்குறாங்க விஜயா. ரோஹிணிக்கு அட ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா, அந்த பையனையும் அடிச்சாமாச்சு, பழி முத்து மேல விழுந்த மாதிரி ஆச்சு, சூப்பர் அப்படின்னு மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சார் என்ன சார் சொல்றீங்க, நான் யாரையும் ஆள் வச்செல்லாம் அடிக்கலைங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, நீ அந்த வீட்டுல போய் மிரட்டல அப்படின்னு எஸ்ஐ கேட்க, சார் அந்த குடும்பத்தாளுங்க தேவையில்லாம எங்க அம்மா கிட்ட பணம் கேட்டு மிரட்டினாங்க சார், நான் அங்க போய் முடியாதுன்னு சொல்லிட்டு வந்தேன் அவ்வளவுதான் அப்படின்னு முத்து சொல்ல, அதான் கையால சொல்லியிருக்க, ரவுடிங்க 4 பேரை வச்சு அந்த குடும்பத்தையே அடிச்சு போட்டுட்டு வந்திருக்க, அதுல ஒரு ஆள் ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்கான் அப்படின்னு எஸ்ஐ சொல்ல, ஐயோ இந்த சிட்டி தான் ஆள் அனுப்பி அடிக்க சொல்லியிருக்கான் போல அப்படின்னு ரோகிணி மனசுக்குள்ள சொல்லிக்கிறாங்க. டேய் பேசிட்டு வரேன்னு தானே போன, வழக்கம் போல உன் வேலையை காமிச்சிட்டியா அப்படின்னு இன்டைரக்டா இல்ல டைரக்டாவே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு மனோஜ். நீங்க சும்மா இருக்கீங்களா, அவர் அந்த மாதிரிலாம் யாரையும் ஆள் வச்செல்லாம் அடிக்க மாட்டாரு அப்படின்னு மீனா சொல்ல, அதானே அவனே தானே போய் அடிப்பான் அப்படின்னு மனோஜ் முத்துவுக்கு எதிரா எல்லா சாட்சியையும் சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. மனோஜ் உங்களாலதான் இந்த ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆச்சு, கொஞ்சம் சைலண்டா இருக்கீங்களான்னு காரி துப்பாத குறையா கேக்குறாங்க ஸ்ருதி. உடனே விஜயா தன்னோட பங்குக்கு, ஏண்டா பேசுறேன்னு சொல்லிட்டு போய் இப்படி பண்ணிட்டு வந்திருக்க, இதுக்கு நீ போகாமலே இருந்திருக்கலாம், பாத்தீங்களா இவனை புத்திசாலித்தனமா ஏதாவது பண்ணுவான்னு சொன்னீங்க, அப்படின்னு விஜயா முகத்தை திருப்ப, அவன் தான் எதுவும் பண்ணலன்னு சொல்றான்ல அப்படிங்கிற அண்ணாமலை அவர்கிட்ட திரும்பி, சார் அவங்க குடும்பத்து ஆளுங்க பணம் கேட்டு மிரட்டினாங்க, அதை போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு வந்திருக்கான், அவ்வளவுதாங்கிறாரு அண்ணாமலை. உங்ககிட்ட அப்படி சொல்லியிருப்பான், அங்க அந்த குடும்பமே ஹாஸ்பிட்டல்ல இருக்கு, சீரியஸா இருக்க ஆளுக்கு ஏதாவது ஆச்சு இவன் மேல மர்டர் கேஸ் தான் ஃபைல் ஆகும் அப்படின்னு எஸ்ஐ சொல்ல எல்லாருமே பயந்து போய் பாக்குறாங்க. அடுத்து என்ன நடக்குங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய ப்ரோமோவில் யோ உள்ளர வைங்கயான்னு முத்துவ ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. முத்துவ செல்குள்ள தள்ளிட்டு போறாங்க. அப்போ அங்க வர்ற அருண், சார் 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 அவரு என் ரிலேஷன் தாங்க சார்ங்கிறாரு. ஒய்ஃப் பாவம் சாதாரண பூ வைக்கிறவங்க சார், இவரும் சாதாரண டிரைவர் தாங்க சார், விட்டுருங்க அப்படின்னு அருண் சர்க்காஸ்டிக்கா சொல்ல உடனே முத்து கோவம் வந்துடுது. சும்மா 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 சாதாரண டிரைவர் சாதாரண பூ விற்கிறவங்கன்னு சொல்ல வேணான்னு சொல்லுங்க சார், எல்லாருமே சாதாரண ஆளுங்க தான், அவரும் சாதாரண போலீஸ் தான் அப்படின்னு முத்து கோவமா கத்துறாரு. சப் இன்ஸ்பெக்டரும் அருணும் வெளியே வந்து நிக்க, என்னையா திரும்பவும் அந்த மாதிரி ஆள் கிடையாது அப்படின்னு அவனுக்கு சப்போர்ட் பண்ண போறியா அப்படின்னு அவர் கொஞ்சம் கோவமா கேட்க, சார் சும்மா அவனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நடிச்சேங்க சார், மத்தபடி நான் எப்பவுமே நியாயத்து பக்கம் தாங்க சார் நிப்பேன், கொஞ்சம் வருஷம் ஜெயில இருந்தாதாங்க சார் புத்தி வரும் அப்படின்னு அருண் வன்மத்தை மறைச்சுக்கிட்டு சொல்ல, உங்களுக்குள்ள குடும்ப தகராறான்னு கேக்குறாரு எஸ்ஐ. இவனெல்லாம் எங்க குடும்பத்தை ஆளுன்னு சொல்லிக்கிறதுக்கே அசிங்கமா இருக்குங்க சார் அப்படின்னு அருண் சொல்ல எஸ்ஐ உள்ளர போறாரு. கரெக்ட், நான் பண்ண முடியாதத நீயே பண்ணி ஜெயில வந்து மாட்டிக்கிட்ட, பாத்துறேன் ஒரு கைங்கிற மாதிரி வன்மத்தோட இடுப்புல கைய வச்சுட்டு நிக்கிறாரு அருண். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.